வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்த்துடலாம். ராஜாஜி தலைமையில் 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் 13 திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஏப்ரல் 28 தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை, இப்போ வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது வேதாரண்யம் என்பது, தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை சென்றடைந்தனர். எப்போனா 1930 ஏப்ரல் 13 தொடங்கி ஏப்ரல் 28ஆம் தேதி வந்து சேர்றாங்க. எத்தனை பேர் போனாங்கன்னா 100 தொண்டர்கள் மட்டுமே இந்த அணிவகுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலை வந்து நாமக்கல் கவிஞர் அந்த பாடலை பாடிக்கொண்டு சத்தியாகிரகம் மேற்கொள்கிறாங்க. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து 12 தொண்டர்கள் மட்டும்தான் உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளினர். எத்தனை பேர் கேட்கலாம், இது வந்து கூற்றுக்காரத்தில் தான் கேட்கலாம். 12 தொண்டர்கள், சப்போஸ் மாற்றி 13 20 அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். 12 தொண்டர்கள் மட்டும்தான் உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளினர். அதே போல் ராஜாஜி கைது செய்யப்பட்டார். இதில் பங்கேற்ற இன்னும் 2 பேர் யார் பார்த்தீங்கன்னா TSS Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam, Saminathar மற்றும் கே சந்தானம். இவங்கெல்லாம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றவங்க. இவங்கெல்லாம் கொடுத்துட்டு இதில் யார் வந்து பங்கேற்காதவங்க அப்படின்னு கூட கேட்கலாம்.